வணக்கம் friends, welcome to Erode to Muscat. நல்லா எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி ஒரு அருமையான ரோட்டு கடை காளான் செய்யலாம். அது வந்து செம டேஸ்டியாக இருக்கும். நம்ம போய் ரோட்டு கடையில் வெயிட் பண்ணி சாப்பிட்றதுக்கு வீட்லேயே ஒரு முட்டைக்கோஸ் இருந்துச்சுன்னா சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் கடையில் சாப்பிட்றத விட இது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதையே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு முந்நூறு கிராம் முட்டைக்கோஸ் எடுத்துக்கங்க. அதுக்கு ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, இதெல்லாம். அப்புறம் மைதா மாவு ஒரு கப்பு, கூட கார்ன்ஃப்ளவர் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு தண்ணி விடாத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலக்கி விடுங்க அப்படியே. பார்த்திங்கன்னா எல்லாம் எல்லா மசாலாவும் அந்த முட்டைக்கோஸோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே எடுத்தோடனே தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க. ஏன்னா தண்ணி பதம் அளவு தெரியாது. அப்புறம் தொளிச்சு தொளிச்சு பிசைஞ்சால் தான் நம்மளுக்கு அளவு தெரியும். அதனால் நல்லா தொளிச்சு விட்டே பிசைங்க. நல்லா ஃபுல்லாக வர மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க. இந்த லெவலுக்கு வரணும். நம்ம போண்டா போடுறோமில்ல, அந்த லெவலுக்கு வந்தால் போதும். அப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானோடனையும் இதை பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம எப்படி பஜ்ஜி போண்டாவுக்கெல்லாம் போடுவோம் அந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கூட போட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் நல்லா வேகணும். கலர் சேஞ்ச் ஆகி வரும் நம்மளுக்கு. இதே இன்னும் வேகலை நல்லா நம்மளுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். நல்லா ஓரளவுக்கு ரெட்டிஷ் ஆன மாதிரி ஆகிக்கும். பாருங்கள், நல்லா ரெட்டிஷ் ஆன மாதிரி ஆகிடுச்சு. இனி நாம் எடுத்துடலாம் இதை. இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பேட்ச் வருதோ அத்தனை பேட்ச் நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க, குக்கிங் ஆயில் ஊற்றிட்டு ஒரு அரை பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது இது கூட சேர்த்திக்குங்க. சேர்த்துல நல்லா கலரி விடுங்க ஒரு நிமிஷம். இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து அல்லது ரெண்டு கொத்து இருந்தால் போதும், அந்தளவுக்கு சேர்த்திக்குங்க. இதையும் ஒரு கலர் கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு இதையும் சேர்த்து கிளறிக்கலாம். கொஞ்சமாக போட்டிங்கன்னா போதும், ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து காளானுக்கு போட்டிருக்கோம்.
இப்போ மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் காஷ்மீரி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், நம்ம கலருக்கோசரம் தான் போடுறோம், காரம் ஆல்ரெடி அதில் இருக்குது. கரம் மசாலா அரை டீஸ்பூன், சேட் மசாலா ஒரு பிஞ்சு. இதை போட்டு நல்லா ஒரு டூ மினிட்ஸ் வதக்கி விட்டுக்குங்க. வதக்கி விட்ட பின்னாடி கெச்சப், டொமேட்டோ கெச்சப் இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மீன் டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து நல்லா தண்ணியில் லம்ப்ஸ் இல்லாத கரைச்சி விட்டுக்குங்க, கரைச்சி வச்சுக்குங்க. இது இந்த வெங்காயம் வெந்த பின்னாடி அந்த கார்ன் மிக்ஸை வந்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா நல்லா நம்மளுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி வரும். அப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைப்போம். ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸு. கொஞ்சம் தண்ணி ஒன்று கொஞ்சம் சேர்த்தியே கூட ஊற்றிக்கலாம் நீங்கள். ஏன்னா நம்மளுக்கு அந்த முட்டைக்கோஸ் காளான் வேகணும். நீங்கள் அந்த முட்டைக்கோஸோட உங்களுக்கு வேணும்னா காளானும் சேர்த்திக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி நம்ம பொரித்து வச்சுருக்கிற முட்டைக்கோஸை எடுத்து இதில் சேர்த்திக்கலாம். இதில் சேர்த்தி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக விடுங்க. இது மறுபடியும் எல்லாம் உடஞ்சி ஓரளவுக்கு உடஞ்சி வரணும் இந்த முட்டைக்கோஸ். இந்த அளவு வந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம். முந்நூறு கிராம் போட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா உடச்சி விடுங்க. இது ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு கெட்டி பதத்துக்கு வந்துடும். இனி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சுட சுட பரிமாறிடலாம். பரிமாறத்துக்கு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சுட சுட இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ப்ளஸ் கொத்தமல்லி தலையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிளேட் ஃபுல்லாக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பாருங்கள் நம்ம காளான் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. கடையில் பார்க்குறத விட எம்மியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை தூவி விட்டுட்டு மேலே கொத்தமல்லி தலையை தூவி விட்டுறலாம். நம்ம எம்மியான ரோட்டுக்கடை காளான் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.